சவுந்தரா, என் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அதை உன்னுடன் பகிர்ந்து கொள்ள ஆசை.
குருவே, உங்களின் சொற்கள் எனக்கு வழிகாட்டுதலாக இருக்கும்.
வாழ்க்கை ஒரு பள்ளி போல, அதில் ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம்.
அந்த பாடங்களை உங்களிடமிருந்து கேட்பது எனக்கு பாக்கியம்.
என் சிறுவயது எளிமையான சூழலில்தான், ஆனால் மனதில் பெரிய கனவுகள் இருந்தது.
அந்த கனவுகளே உங்களை முன்னோக்கி இட்டுச் சென்றிருக்கும்.
வறுமை இருந்தாலும் உறுதி அதிகமாக இருந்தது.
குருவே, உறுதி இருந்தால் எல்லா தடைகளையும் கடக்கலாம் என்கிறீர்களா?
ஆம், அதுவே ரகசியம்.
பள்ளிக்குச் செல்லும் பாதை நீண்டது. ஆனால் நான் அதை மகிழ்ச்சியுடன் நடந்தேன்.
அந்த ஆர்வம்தான் உங்களை வேறுபடுத்தியது.
படிப்பில் மட்டுமல்ல, வாழ்க்கை ஒழுக்கத்திலும் கவனம் கொடுத்தேன்.
அதுதான் உங்களை ஆன்மீகப் பாதைக்கு இட்டுச் சென்றது போல.
நான் தவறுகள் செய்தேன், ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொண்டேன்.
குருவே, தவறு இல்லாமல் யாரும் வளர முடியாது.
ஆசான் சொன்ன வார்த்தைகள் எனக்கு இன்னும் நினைவில் இருக்கின்றன.
ஆசான் என்பது வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டும் ஒளி.
என் தாயின் அருள் எனக்கு மிகப்பெரிய பலம்.
தாயின் அன்பே கடவுளின் அன்பு.
அவள் எப்போதும் சொல்வாள், நல்லவனாகரு, நல்லவை நடக்கும்.
அந்த வார்த்தை எப்போதும் உண்மைதான்.
நண்பர்களிடமிருந்து நான் சிரிப்பையும் சண்டையையும் கற்றுக்கொண்டேன்.
வாழ்க்கை இனிமை கசப்பை கலந்தது போலதான்.
சில நண்பர்கள் என்னை விட்டு விலகினார்கள்.
குருவே, அது உங்களை வருத்தப்படுத்தியதா?
இல்லை, அவர்கள் சென்றாலும் நான் கற்ற பாடங்கள் போகவில்லை.
வறுமை என்னை பலமாக்கியது.
ஆமாம், கஷ்டம்தான் வலிமையை உருவாக்கும்.
ஒரு நாள் உணர்ந்தேன், பொறுமைதான் மிகப்பெரிய ஆயுதம்.
பொறுமை இல்லாமல் எந்த உறவும் நீடிக்காது.
நான் எப்போதும் உழைப்பில் நம்பிக்கை வைத்தேன்.
உழைப்பை மதிக்கிறவன் ஒருபோதும் வீழ்வதில்லை.
சிறிய வெற்றிகளை கொண்டாடக் கற்றுக்கொண்டேன்.
அதுதான் பெரிய கனவுகளுக்கான அடிப்படை.
சவுந்தரா, சிரமங்கள் எல்லாம் ஒரு ஆசிரியர் போல.
ஆம், சிரமம் இல்லாமல் நாம நாம் வளர முடியாது.
தோல்வி வந்தாலும் அது முடிவு அல்ல என நினைத்தேன்.
தோல்வி ஒரு புதிய வாய்ப்பின் தொடக்கம்தான்.
சவால்களை சந்திக்கும் போது நான் எப்போதும் நம்பிக்கையுடன் இருந்தேன்.
அந்த நம்பிக்கையே உங்களை முன்னோக்கி இட்டுச் சென்றது.
வாழ்க்கையில் கிடைத்த ஒவ்வொரு அனுபவமும் என்னை வளர்த்தது.
குருவே, அந்த அனுபவங்கள் இப்போது எனக்கு பாடமாகின்றன.
சில நேரங்களில் தனிமைதான் எனக்கு ஆசிரியர்.
தனிமையில தான் நம்மை நாமே அறிகிறோம்.
தியானம் எனக்கு உள்ளார்ந்த அமைதியை தந்தது.
தியானம்தான் மனதை சுத்தமாக்கும் வழி.
கோபம் வந்தால் நான் மூச்சை கவனித்தேன்.
அதுதான் சுய கட்டுப்பாடு.
கோபம் என்பது நம்மை நாமே எரித்துக் கொள்ளும் தீ.
அதை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை சாந்தமாகும்.
நான் எப்போதும் நினைத்தது, எல்லா மனிதர்களும் என் சகோதரர்கள்.
அதுதான் சமத்துவ பார்வை.
சாதி, மதம், பணம் இவையெல்லாம் வேறுபாடு மட்டும் தரும்.
ஆனால் அன்புதான் அனைத்தையும் இணைக்கிறது.
புத்தகங்கள் எனக்கு அறிவை கொடுத்தன.
ஆனால் அனுபவம் ஆன்மாவை கற்றுத்தந்தது.
பெரியோர்களிடம் கேள்விகள் கேட்டேன்.
அதுதான் உங்களை அறிவில் வளர்த்தது.
கற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் உலகமே ஆசிரியர்.
ஆமாம் குருவே, கற்றல் என்றால் முடிவே இல்லை.
விமர்சனங்களை சந்தித்தேன், ஆனால் அது என்னை பலமாக்கியது.
அதனால்தான் நீங்கள் இவ்வளவு உயர்ந்தீர்கள்.
சாவுந்தரா, வாழ்க்கையில் பல தடைகள் வந்தாலும் நம்பிக்கை விட்டுவிடக்கூடாது.
குருவே, அது உண்மை. மனம் தளர்ந்தால் பயணம் முடியாது.
நான் அடிக்கடி நினைத்தது, தோல்வி வந்தால் அது ஒரு வழிகாட்டுதல்தான்.
தோல்வியை அதே நேரத்தில் புரிந்து கொள்வது கடினம்.
சரி, ஆனால் காலம் சென்ற பிறகு அது எதற்காக நடந்தது என்பதை நாமே உணர்வோம்.
ஆம் குருவே, அனுபவம்தான் கண்களை திறக்கும்.
சில சமயம் நம்மை விட்டு விலகும் மனிதர்கள் கூட நமக்கு நன்மை செய்திருக்கிறார்கள்.
அதுதான் விதியின் விளையாட்டு.
ஆன்மீகப் பாதையில் நடந்தால் மனம் சுத்தமாவதும் பார்வை விரிவாவதும் நடக்கும்.
அதுதான் நான் உங்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறேன்.
தியானம் எனக்கு உள்ளார்ந்த அமைதியை தந்தது.
அது உங்களை எப்பொழுதும் சமநிலையுடன் வைத்திருக்கிறது.
உண்மை சொல்வது எப்போதும் சுலபமில்லை, ஆனால் அது நிலையான பலனை தரும்.
ஆம், பொய் சொல்லி வென்றாலும் அது தற்காலிகம்தான்.
என் வாழ்வில் பலர் வந்தார்கள், யாரும் நிரந்தரமில்லை.
ஆனாலும் ஒவ்வொருவரும் ஒரு பாடம் கற்றுத்தான் போகிறார்கள்.
சில நேரம் தனிமைதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
தனிமையில்தான் உள்ளார்ந்த சத்தியம் வெளிப்படும்.
எனக்கு கிடைத்த ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு புதிய சக்தியை எழுப்பியது.
கஷ்டம் நம்மை பலவீனப்படுத்தாது, வலுவாக்கும்.
உழைப்பின் சுவை வேற மாதிரி இருக்கும், வியர்வையில் வெற்றி பிறக்கும்.
உழைப்பை மதிக்கிறவன் ஒருபோதும் வீழ்வதில்லை.
சிறிய வெற்றிகளை கொண்டாடத் தெரிய வேண்டும்.
அதுதான் பெரிய கனவுகளுக்கான அடிப்படை.
என் தாயின் ஆசீர்வாதம் எனக்கு பெரிய பலம்.
தாயின் வார்த்தைதான் கடவுளின் குரல்.
அவள் எப்போதும் சொல்வாள், நீ நல்லவனாக இரு, நல்லவை நடக்கும் என்று.
அந்த வார்த்தை எப்போதும் உண்மைதான்.
பிறருக்கு உதவுவது எனக்கு பெரிய சந்தோஷம்.
உதவி செய்தால் உள்ளம் மலரும்.
ஆனால் உதவி செய்தவனிடம் நன்றி எதிர்பார்க்கக் கூடாது.
ஆமாம் குருவே, எதிர்பார்ப்பு இல்லாத அன்புதான் தூய்மை.
கோபம் வந்தால் நான் உடனே அமைதியாக அமர்ந்து மூச்சை பார்த்தேன்.
அதுதான் சுய கட்டுப்பாடு.
கோபம் என்றால் நம்மை நாமே எரித்துக் கொள்ளும் தீ.
அதை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை சாந்தமாகும்.
நான் எப்போதும் நினைப்பது, எல்லா மனிதர்களும் என் சகோதரர்கள்.
அதுதான் சமத்துவ பார்வை.
சாதி, மதம், பொருள் இவையெல்லாம் வேறுபாடுகளை மட்டும் தரும்.
ஆனால் அன்புதான் அனைத்தையும் இணைக்கிறது.
புத்தகத்தில் படித்த அறிவு மனதை வளர்க்கும்.
ஆனாலும் அனுபவம்தான் ஆன்மாவை வளர்க்கும்.
நான் அடிக்கடி பெரியோர்களிடம் சென்று கேள்விகள் கேட்டேன்.
அதுதான் உங்களை அறிவில் வளர்த்தது.
கற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் உலகமே ஆசிரியர்.
அதுதான் குருவே, கற்றல் என்றால் முடிவே இல்லை.
பலர் என்னை விமர்சித்தனர், சிரித்தனர்.
அப்படிச் சிரிப்பதுதான் பிறரின் பழக்கம்.
ஆனால் அந்த விமர்சனமே எனக்கு ஊக்கமானது.
அதை சமாளித்ததால் தான் இவ்வளவு உயர்ந்தீர்கள்.
ஒரு நாள் உணர்ந்தேன், உண்மையான வெற்றி என்பது உள்ளார்ந்த அமைதிதான்.
ஆமாம், வெளியில் கிடைப்பது தற்காலிகம்.
மனதில் அமைதி இருந்தால் எதுவும் குலைக்காது.
அதுதான் ஆன்மீகத்தின் அடிப்படை.
அன்புதான் எல்லா வலிகளுக்கும் மருந்து.
குருவே, உங்கள் வார்த்தைகள் மருந்து மாதிரி.
சாவுந்தரா, வாழ்க்கை சிக்கலானதல்ல, நாமே அதை சிக்கலாக்குகிறோம்.
அதுதான் உண்மை குருவே. எளிமைதான் மகிழ்ச்சி.
இதுவரை சொன்னவை என் வாழ்க்கையின் இரண்டாம் படிகள்.
குருவே, இவை கேட்கும்போது என் மனம் தெளிவாகிறது.
சவுந்தரா, வாழ்க்கை ஒரு ஆற்றைப் போல ஓடிக்கொண்டே இருக்கும்.
குருவே, அந்த ஓட்டத்தில் திசை தெரியாமல் போய்விடுகிறோம்.
திசையை நாமே தேர்வு செய்ய வேண்டும். இல்லையெனில் ஆறு எங்கே கொண்டு போகுமோ அங்கே செல்ல நேரிடும்.
அதற்குத்தான் அறிவு தேவை.
ஆசை அதிகமானால் மனிதன் திசை தெரியாமல் போகிறான்.
ஆசை கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் நல்ல பலன் தரும்.
நான் ஆசையை ஆசீர்வாதமாக மாற்றிக்கொண்டேன்.
அதுவே ஆன்மீக பார்வை.
ஒவ்வொரு சிரமத்திலும் கடவுளின் கையை பார்த்தேன்.
அதுதான் நம்பிக்கை, அதுதான் பக்தி.
சவால்கள் வந்தாலே ஓடிவிடாமல் அதை சமாளித்தேன்.
அதுதான் தைரியம்.
பிறரின் வலியை என் வலியாக எடுத்துக்கொண்டேன்.
அதுதான் கருணை.
கருணை இருந்தால்தான் மனிதன் மனிதனாகிறான்.
கருணையில்லா வாழ்க்கை வெறுமை.
நான் அடிக்கடி சிந்தித்தேன், வாழ்க்கையின் அர்த்தம் என்ன?
அதற்கான விடை எப்போதும் ஆன்மீகத்தில்தான் இருக்கிறது.
உண்மையில் வாழ்க்கை ஒரு சேவைதான்.
பிறருக்குச் செய்யும் சேவையால் தான் நாமும் உயர்கிறோம்.
சவுந்தரா, சேவை என்பது பணம் கொடுப்பது மட்டுமல்ல.
அன்பு காட்டுவதும் ஆறுதல் சொல்வதும் சேவைதான்.
சரியாக சொன்னாய். ஒரு புன்னகை கூட ஒருவரின் மனதை உயர்த்தும்.
அந்தச் சிறிய புன்னகை சில நேரங்களில் உயிரை காப்பாற்றும்.
எனக்கு எப்போதும் தோன்றியது, சுத்தமான மனம் கொண்டவனே கடவுள்.
ஆம் குருவே, மனசாட்சியே உண்மையான கோவில்.
கோவிலில் போய் வழிபடுவது நல்லது. ஆனால் மனசாட்சி சுத்தமாக இல்லாவிட்டால் பயனில்லை.
அது உண்மை. உள்ளம்தான் முதன்மை.
சுயநலம் குறைந்து பிறருக்காக வாழும்போதுதான் ஆன்மீகம் பிறக்கிறது.
அதற்காகவே உங்களை மக்கள் குருவாக பார்க்கிறார்கள்.
கஷ்டப்பட்டால்தான் கண்ணீர் வரும். ஆனால் அந்த கண்ணீரும் நம்மை தூய்மையாக்கும்.
கண்ணீர் ஆன்மாவின் மொழி.
நம்பிக்கை இல்லாதவன் வெறுமையானவன்.
நம்பிக்கையே மனிதனின் உயிர்.
சில சமயம் நான் நினைப்பேன், எல்லாமே ஒரு நாடகம் போல.
ஆமாம், நாமெல்லாம் ஒரு கதாபாத்திரம்தான்.
ஆனால் இயக்குனர் கடவுள். அவர் சொல்வதற்கேற்ப கதை நகர்கிறது.
அதனால்தான் சரணாகதி முக்கியம்.
நான் செய்த தவறுகளும் எனக்கு பலம் தந்தன.
தவறு இல்லாமல் யாரும் கற்றுக்கொள்ள முடியாது.
தவறை ஒப்புக்கொள்வதே உண்மையான வலிமை.
ஆம், அதை ஒப்புக்கொள்ளாதவன்தான் பலவீனன்.
ஒவ்வொரு காலையும் நான் என் மனதிடம் கேட்பேன், இன்று என்ன நல்லது செய்யப் போகிறாய்?
அந்த கேள்வி வாழ்வை தூய்மையாக்கும்.
சூரியன் உதிக்கும் போது அது கற்றுத்தருவது, புதிய தொடக்கம் எப்போதும் சாத்தியம்.
அழகான உவமை குருவே.
மாலை சூரியன் மறையும் போது அது சொல்லுவது, ஓய்வும் அவசியம்.
வாழ்க்கைக்கு சமநிலை வேண்டும்.
என்னை நம்பியவர்கள் பலர். அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்ற வேண்டுமென எண்ணினேன்.
நம்பிக்கை காக்கும் பொறுப்பு பெரியது.
சில நேரம் தனிமையில் அமர்ந்து கண்ணை மூடினால் மனம் கடவுளின் குரலைக் கேட்கும்.
அதுதான் தியானத்தின் சக்தி.
உண்மையான ஆனந்தம் உள்ளத்தில்தான் உள்ளது.
வெளியில் தேடினால் வெறும் மாயைதான்.
ஆசையும் கோபமும் குறைந்தால்தான் சாந்தி பிறக்கும்.
அந்த சாந்திதான் உங்களின் முகத்தில் எப்போதும் தெரிகிறது.
சவுந்தரா, வாழ்க்கையை எளிமையாக்கினால்தான் ஆனந்தம் அதிகரிக்கும்.
எளிமைதான் அழகு, எளிமைதான் வலிமை.
இதுதான் என் பயணத்தின் மூன்றாம் படிகள்.
குருவே, உங்கள் அனுபவங்கள் எனக்கு வழிகாட்டும் தீபம் போல இருக்கிறது.
சவுந்தரா, மனிதன் எவ்வளவு உயர்ந்தாலும் அடக்கமில்லாமல் இருந்தால் வீழ்ந்து விடுவான்.
அடக்கம்தான் நம் குணத்தின் அழகு.
பணம், பதவி, புகழ் இவையெல்லாம் வந்து மாறிக்கொண்டே இருக்கும்.
ஆனால் குணநலன் நிலைத்துப் போகும்.
நான் கற்ற மிகப்பெரிய பாடம், பிறரை மதித்தால் நாமும் மதிக்கப்படுவோம்.
அது உண்மை குருவே. மரியாதை மரியாதையை ஈர்க்கும்.
சின்ன சின்ன விஷயத்துக்கு பெரிதாக கவலைப்படாதே.
இல்லையெனில் மன அமைதி கெட்டுவிடும்.
வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒரு பாத்திரம். யாரையும் சிறுமைப்படுத்தக் கூடாது.
எல்லோரும் கடவுளின் படைப்பு.
எனக்கு நம்பிக்கை. நல்ல எண்ணம் கொண்டவன் எப்போதும் பாதுகாப்பான்.
நல்ல எண்ணமே நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும்.
நான் ஒருபோதும் எனக்கு மட்டும் நல்லது வேண்டும் என்று நினைக்கவில்லை.
பிறருக்காக வாழ்ந்தால் தான் நாமும் நிம்மதியாக இருக்கிறோம்.
சவுந்தரா, சந்தோஷம் வாங்கிக் கொள்ள முடியாது, அதை உருவாக்கிக் கொள்ள வேண்டும்.
மனநிலை தான் சந்தோஷத்தை தருகிறது.
இயற்கை எனக்கு மிகப்பெரிய ஆசிரியர்.
மரம், ஆறு, பறவை எல்லாம் நமக்கு பாடம் கற்றுத் தருகிறது.
மழைத்துளி கூட சொல்லுகிறது, பிறருக்கு அருளை தாருங்கள் என்று.
எவ்வளவு அழகான சிந்தனை குருவே.
பறவைகள் காலை பாடும்போது அது நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறது.
ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய ஆரம்பம்.
நான் எப்போதும் கடவுளிடம் கேட்டது, என்னை நல்லவனாக வைத்திரு என்று.
அதுவே உண்மையான பிரார்த்தனை.
ஆசை குறைந்தால் கவலையும் குறையும்.
ஆசையின் அடிமையானவன் ஒருபோதும் சுதந்திரமில்லை.
ஆன்மீக பாதையில் சென்றால் அசைவுகள் குறையும்.
உள்ளம் அசைவற்றால் தான் சாந்தி பிறக்கும்.
பிறரை மன்னிப்பதுதான் பெரிய வெற்றி.
மன்னிப்பு இல்லாமல் அன்பு முழுமையில்லை.
கோபம் கொண்டவரை மன்னித்தால் நாமே உயர்வோம்.
மன்னிப்பவர் பெரியவர்.
துன்பம் வந்தாலும் இது கடந்து போகும் என்று நினைத்தேன்.
அந்த எண்ணம்தான் நம்மை காப்பாற்றும்.
மனிதன் பிறப்பது தவறல்ல, ஆனால் வீணாக வாழ்வது தவறு.
ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும்.
பிறருக்காக ஒரு சிறிய செயலும் நம்மை நிலையானவராக மாற்றும்.
அந்த சிறிய செயல் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றிவிடும்.
பணிவில்லாமல் சாதனை எதுவும் நீண்ட நாட்கள் நிலைக்காது.
பெருமை வந்தால் வீழ்ச்சி அருகில்தான்.
சவுந்தரா, பொறுமைதான் என் பெரிய ஆயுதம்.
அதுதான் உங்களை எல்லோரும் மதிக்க வைத்தது.
பொறுமையில்லாமல் எந்த உறவும் நீடிக்காது.
பொறுமையே அன்பின் அடிப்படை.
சில சமயம் நான் நினைத்தேன், மனிதனெல்லாம் அறிவாளி அல்ல.
அறிவு கடவுளிடம்தான் முழுமையாக இருக்கிறது.
நமக்கு கிடைத்த அறிவை நல்லதற்காக பயன்படுத்தினால் அதுதான் ஞானம்.
அறிவு செயலில் தெரிந்தால்தான் பயன்.
என் பயணத்தில் எனக்கு கிடைத்த உண்மை, கடவுள் எப்போதும் அருகில்தான் இருக்கிறார்.
நாமே உணர மறுக்கிறோம்.
அவர் குரல் மெதுவானது, அமைதியாக இருந்தால்தான் கேட்க முடியும்.
அதுதான் தியானத்தின் பலன்.
பிறர் நம்மை வெறுத்தாலும் நாம் அவர்களை அன்புடன் பார்க்க வேண்டும்.
அது கடினம், ஆனால் அதுவே ஆன்மீகம்.
பிறர் தவறை எடுத்து சொல்லாமல் அவரை தூக்கி நிறுத்த வேண்டும்.
அதுதான் உண்மையான கருணை.
என் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியும் என்னை கற்றுத்தான் விட்டது.
உங்கள் அனுபவங்கள் நூலாகவே போதிக்கும்.
சவுந்தரா, இதுதான் என் பயணத்தின் நான்காவது படிகள்.
நான் கேட்கும்போதே என் மனம் தெளிவாகிறது.
சவுந்தரா, வாழ்க்கையின் இறுதிப் பாடம், எதுவும் நமக்குச் சொந்தமில்லை.
குருவே, உண்மைதான். பிறந்தபோது எதுவும் கொண்டு வரவில்லை.
ஆகையால் பிடிவாதம் பிடிக்காதே, விடுவிக்க கற்றுக்கொள்.
விடுவிக்கிறதே சுதந்திரம்.
மரணம் கூட பயமல்ல, அது ஒரு மாற்றம் மட்டுமே.
அந்த உணர்வு இருந்தால் பயம் மறையும்.
நான் எப்போதும் நினைத்தேன், நான் இல்லாமல் உலகம் நன்றாகவே ஓடும்.
அந்த தாழ்மையே உங்களை பெரியவராக ஆக்கியது.
புகழ், பணம் இவையெல்லாம் ஒரு நாள் போய்விடும்.
ஆனால் நற்கீர்த்தி என்றென்றும் நிலைக்கும்.
மனிதன் எதை விட்டுச் செல்கிறான் தெரியுமா? தனது செயல்களை.
ஆம் குருவே, செயல்தான் மனிதனின் அடையாளம்.
நல்ல செயல்களால் மட்டுமே மனிதன் மறக்கப்பட மாட்டான்.
அதனால்தான் உங்களை எல்லோரும் என்றும் நினைவில் கொள்கிறார்கள்.
எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சிரிப்புடன் எதிர்கொண்டேன்.
அந்தச் சிரிப்பே உங்களின் வலிமை.
சிரிப்பு என்பது கடவுளின் பரிசு. அதை பகிர்ந்தால் மகிழ்ச்சி இரட்டிக்கும்.
அதுவே வாழ்க்கையின் அழகு.
வாழ்க்கையை எளிதாக்கும் மந்திரம் நன்றி.
நன்றி சொன்னால் மனம் நிறைவு அடையும்.
நன்றி சொல்லத் தெரிந்தவனே உண்மையான மனிதன்.
நன்றி இல்லாதவன் வாழ்வையே வீணாக்குகிறான்.
நான் உனக்குச் சொல்கிறேன் சவுந்தரா, எப்போதும் நன்றி உணர்வோடு இரு.
குருவே, அதை வாழ்நாள் முழுவதும் பின்பற்றுவேன்.
என் வாழ்நாள் அனுபவம் சொல்கிறது, அன்பே கடவுள்.
அதுதான் உங்களின் போதனையின் சாரம்.
பிறரை நேசித்தால் நாமே ஆனந்தமாக இருப்போம்.
அன்பு கொடுத்தால் அன்பே திரும்ப வரும்.
உண்மையான ஆன்மீகம் அன்பை வாழ்வது.
குருவே, அந்த பாதையில் நான் நடந்தேற விரும்புகிறேன்.
அன்பு கொண்டவன் யாரையும் காயப்படுத்த மாட்டான்.
அந்த மனநிலைதான் உலகுக்கு தேவை.
சவுந்தரா, உலகம் பெரியது, ஆனால் மனித மனம் இன்னும் பெரியது.
அதில் அன்பு நிரம்பினால் அதுவே சொர்க்கம்.
வாழ்க்கையின் கடைசி வரி நான் அன்புடன் வாழ்ந்தேன் என்பதாக இருக்க வேண்டும்.
குருவே, அதுவே சிறந்த சாதனை.
பிறர் நினைவில் நாம் எப்படி தங்குகிறோம் என்பதே நம் வெற்றி.
உங்களைப் போல நற்பெயர் பெற வேண்டும் என ஆசைப்படுகிறேன்.
ஆசைப்படு, ஆனால் உழைப்பை மறக்காதே.
ஆம் குருவே, உழைப்பே கனவுகளின் பாலம்.
உன் உள்ளத்தில் எப்போதும் உண்மை, அன்பு, கருணை இருக்க வேண்டும்.
அந்த மூன்றும் இருந்தால் வாழ்க்கை நிறைவாகும்.
மனிதன் எத்தனை புத்தகம் படித்தாலும் அந்த மூன்றை வாழாமல் பயனில்லை.
ஆமாம் குருவே, அறிவு செயலில் தெரிந்தால்தான் அர்த்தம்.
சவுந்தரா, உனக்குச் சொல்லுவதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது.
குருவே, நான் கேட்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
என் பயணம் எளிதானதல்ல, ஆனால் அது அர்த்தமுள்ளதாக இருந்தது.
உங்கள் வாழ்க்கை எனக்கு ஒரு பாடநூல்.
என் அனுபவங்களை நீ தொடர்ந்து பிறருடன் பகிர்ந்து கொள்.
குருவே, அதை என் கடமையாக கருதுகிறேன்.
பிறரை ஊக்கப்படுத்துவதுதான் உன் சேவை.
ஆம் குருவே, வார்த்தைகளால் உயிர்களை உயர்த்தலாம்.
என் வாழ்நாள் நிறைவடைந்தாலும் என் சிந்தனைகள் வாழ வேண்டும்.
அந்தச் சிந்தனைகள் எப்பொழுதும் என்னுடன் இருக்கும்.
உன் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும், ஆனால் அதை பயப்படாதே.
உங்களின் வார்த்தைகள் எனக்கு வலிமை தருகிறது.
இறுதியில் நினைவில் கொள், மனிதன் வாழ்வதற்காக இல்லை, மனிதத்துவத்திற்காகவே வாழ்கிறான்.
அந்தச் சொல்லை நான் இதயத்தில் பொறித்துக் கொள்கிறேன்.
சவுந்தரா, இப்போது என் பயணம் உன்னிடம் வந்து சேர்ந்தது. இனி நீயே அதைத் தொடர்ந்து செல்ல வேண்டும்.
குருவே, உங்கள் ஆசீர்வாதத்துடன் நான் அந்த பாதையில் நடப்பேன்.